அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி அஸ்ஹாபிஹி த்தய்யிபீன வத்தாஹிரீன். قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والعصر إن الإنسان لفي خسر. صدق الله العلي العليم، صدق رسول النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. فقال نبينا صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى يكون هواه تبعا لما جئت به. புகழும் புகழனைத்தும் ஏக இறைவனாம் எங்கும் நிறைந்தவனாம் இறைவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈருலக இரட்சகர் ஈருலக தலைவர் உயிரினும் உயிரான உயிரினும் மேலான எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நபிகளாரின் வார்த்தைகளை வாழ்க்கையில் இணைந்து கொண்ட சகாபாக்களின் மீதும் நம் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குன்றாமல் என்று நிலவட்டுமாக. ஆமீன். ஒரு சமூகம் ஒரு பண்டிகையை கொண்டாடுறது என்று சொன்னால் அதில் ஏதாவது ஒரு நோக்கம் வேணும். அவனுக்கும் பிரயோஜனமாக இருக்கணும், அந்த பண்டிகையினால மக்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கணும், அதில் பலவிதமான படிப்பினைகள் இருக்கணும். இப்படி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இறைவனுடைய பார்வையில் இந்த காலங்கள் இந்த பண்டிகை எப்படி இருக்குது, இந்த சமூகத்தின் மேலே இந்த காலங்களும் இந்த பண்டிகையும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா இறைவன் சொல்கிறான், வல் ஃபஜ்ர் அதிகாலையின் மீது சத்தியமாக, வல் துஹா முற்பகலின் மீது சத்தியமாக, வல்லைலி இதா யஹஷா இரவின் மீது சத்தியமாக, வன்னஹாரி இதா தஜல்லா பகலின் மீது சத்தியமாக. இப்படியே தான் இறைவி இறைவனுடைய பார்வையில் காலங்கள் எல்லாம் நகர்ந்து கொண்டிருக்கு. ஆனால் இந்த இஸ்லாமிய சமூகம் முதல் கொண்டு காலங்கள் எப்படி நகர்த்துகிறார்கள் என்று சொன்னால், ஒரு நியூ இயர் வந்து புத்தாண்டு வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த இரவை எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் கழிக்கிறது.
பல பெண்களோட சேர்ந்து தவறான முறையில் ஈடுபடுறது முதல்ல, சாராயம் குடிச்சுக்கிட்டு சீட்டாடிக்கிட்டு அவனுக்கு ஏதோ பிரயோஜனம் இல்லை, அவனால் மற்றவனுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அல்லாஹ் தாலா எந்த ஒரு நேரத்திலும் இப்படிப்பட்ட விஷயங்களை ஆகமாக்கலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இப்படிப்பட்ட வழிமுறைகளை நமக்கு சொல்லிக் கொடுக்கல. அல்லாஹ்வின் நல்லடியார்களை, இறைவன் சொல்றான்ல, இந்த மனிதன் காலத்தின் மீது சத்தியமாக இந்த மனிதன் ஒரு நஷ்டத்தில் இருக்கான் அப்படின்னு சொல்லி இறைவன் சொல்றான்ல, அதற்கு எல்லாமே உதாரணம் தான் இவன். ஆக காலம் வேகமாக செல்றது முதற்கொண்ட அந்த கியாமத்து நாளுடைய அடையாளம் தான். வருடம் மாதத்தை போல போகிறது, மாதம் வாரத்தை போல நகல்றதும், வாரம் நாட்களை போல, நாட்கள் நேரத்தை போல, அந்த நேரங்கள் எல்லாம் அந்த நொடிகளை போல நகல்றதும், இந்த எல்லாமே கியாமத்து நாளுடைய அடையாளம் தான். அப்போ இந்த கியாமத்து நாளுடைய அடையாளத்தை இந்த இஸ்லாமிய சமூகம் எப்படியெல்லாம் கொண்டாடுது பாருங்க. நாட்கள் நம்மளை விட்டு நகருது, நாம கியாமத்து நாளை நெருங்கி கொண்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு சிந்தனைகள் அந்த மனிதர்களுக்கு இருக்கா? அல்லாஹ் இடத்துல நாம நெருங்க போகிறோமே, நாம மௌத்தா நெருங்க போகிறோமேன்னு சொல்லி ஏதாவது ஒரு சிந்தனை இருக்கா? இது மட்டும் இல்லை, பிறந்த நாள் வந்தா அப்படின்னு சொன்னாலும் அதை கிராண்டாக பல லட்சம் பல ஆயிரம் கோடி செலவழிச்சு என்ன செய்கிறாங்க, கொண்டாடக்கூடிய மனிதர்களும் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. பிறந்த நாள் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் வயது அதிகரிக்கிறதை விட மௌத்தை நாம் நெருங்குறோம். இதுதான் உண்மையிலேயும் உண்மை. இப்படிப்பட்ட விஷயம் இதெல்லாம் எவ்வளவு கவலைக்குரிய விஷயம். அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க பாருங்க, கிறிஸ்தவ யூதவ மதத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாறு செய்யறதுல ரொம்ப பேராசை உடைய மனிதர்களாக இருந்தாங்க. அந்த கிறிஸ்தவ யூதவ மதங்கள்ல ஏதாச்சும் ஒரு பழக்கத்தை கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, அவங்கள மாதிரியே செய்யாம அதற்கு ஆப்போசிட்டா செய்வாங்க. இப்படி செய்யற விஷயத்துல ரசூலுல்லாஹ் ரொம்ப ஆசை உடையவர்களாக இருந்தாங்கன்னு சொல்லி அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. ஆக இந்த ஒரு புதிய ஆண்டு வரும்பொழுதே இந்த மாதிரி பாவங்கள்ல அந்த இரவை கழிக்கிறது முதல் வரையும் யூத கிறிஸ்தவ மதங்கள்ல உள்ள ஒரு கலாச்சாரம் தான். அவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்றாங்க, இதை மத கலாச்சாரத்தை பின்பற்றுறது அந்த கூட்டம் அவர்களை சார்ந்தவர்கள் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மந்த சப்பகபி கௌமின் ஃபஹுவ மின்ஹு, யார் பிற மத கலாச்சாரங்களை பிற மத கலாச்சாரங்களை பின்பற்றுவாரோ அந்த கூட்டம் அந்த கலாச்சாரத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒற்றுமைப்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம இப்படி மாறு செய்யறத அந்த யூத கிறிஸ்தவர்கள் எல்லாம் பார்த்துட்டு அவர்கள் சபைக்குள்ள பேசிக்கிறாங்க, என்னப்பா இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம எந்த ஒரு பழக்கத்தை கொண்டு வந்தாலும் அதுக்கு மாற்றமா செய்கிறாரே அப்படின்னு சொல்லி அந்த மதத்துக்குள்ள பேச்சுகள் வர்ற அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்துக்குள்ள எந்த ஒரு குழப்பமும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறுதியா இருந்தாங்க. ஆனா இன்றைய இருக்க இஸ்லாமிய சமூகம், இந்த இஸ்லாமிய வாலிபம் மற்ற மதத்தினருடைய கலாச்சாரத்தை பின்பற்றுறது இல்லாமல் அந்த நாட்களை எப்படியெல்லாம் பாவத்தை செய்து இறைவனுக்கு பிடிக்காத வகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுக்கக்கூடிய வகையில் கழிச்சா க பாவமாகுமோ அப்படிதான் இந்த சமூகம் கழித்து கொண்டிருக்குது அந்த நாட்களை. இதில் இன்னும் ஒரு சில மனிதர்கள் இருக்கிறாங்க. அந்த வருடம் முழு அந்த வருடம் ஆரம்பிக்கக்கூடிய அந்த நேரத்தில் அந்த நாள் நல்லா இருந்தால் அந்த வருடம் முழுவதும் நல்லா இருக்குமா? அந்த வருடம் ஆரம்பிக்கக்கூடிய அந்த நாட்களில் சோகம், கஷ்டம், கவலை இது போன்ற விஷயங்கள் இருந்தால் அந்த வருடமும் அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் இந்த போன்ற மூட நம்பிக்கைகளை நம்பக்கூடிய மனிதர்களும் இருக்கிறாங்க. சரி, அவங்கபடியே நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த வருடம் ஆரம்பிக்கக்கூடிய நேரத்தில் அந்த மனிதர்கள் பாவம் செஞ்சு தானே அந்த இரவை கழிக்கிறாங்க, அந்த பாவம் செஞ்சு தானே அந்த இரவுகளை அந்த வருடத்தை தொடங்குறாங்க. அப்போ அந்த மனிதர்களுக்கு அந்த வருடம் பூரா பாவம் செய்யக்கூடிய விஷயம் தானே, அந்த பெண்களுடைய விபாச்சாரம் விபச்சாரம் செய்யக்கூடிய அந்த நாட்கள் தானே அந்த வருடம் பூரா அந்த மனிதர்களுக்கு கிடைக்குது. மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் அல்லாஹு தாலா உணவை சொர்க்கத்திலிருந்து உணவை இறக்குனான். அந்த கூட்டத்தார்கள் சொன்னாங்க, உங்கள் இறைவனிடத்திலிருந்து இந்த சொர்க்கத்தோட உணவெல்லாம் எங்களுக்கு வேணாம், பயிறு, தானியம், வெங்காயம், பூண்டு இது போன்ற உணவுகளை எங்களுக்கு கேட்டுத்தாங்க அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ் சொன்னா, யா மூசா, உங்களுக்காண்டி நான் சொர்க்கத்தோட உணவு தரேன், அதை விட கீழே உள்ள உணவாக நீங்கள் தேர்ந்தெடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா கேட்குறான். இப்போ இதுலேருந்து நம்ம தெரியக்கூடிய விஷயம் என்ன? அல்லாஹ் தாலா ஒரு நியமத்தை கொடுத்தான் அப்படின்னு சொன்னால் அது சரியான முறையில் பயன்படுத்தணும். நமக்கு என்ன நியமத்தை கொடுத்தான்? உடல் ஆரோக்கியத்தை கொடுத்துருக்கான், நேரம் காலத்தை கொடுத்துருக்கான், நல்லபடியாக அமல் செய்யணும், தொழுகணும். மௌத்தோடைய நேரத்தை நம்ம நிர்ணயிக்க முடியுமா? இப்போ அனஸ் ரலியல்லாஹு சிறிய வயசாக இருக்கும் பொழுது அபூதல்ஹா ரலியல்லாஹு வீட்டில் எல்லா மனிதர்களுக்கும் சாராயத்தை ஊற்றி கொடுக்கக்கூடிய மனிதர்களா மனிதராக அனஸ் ரலியல்லாஹு இருந்தாங்க. இப்போ அந்த நேரம் ஹம்ரு, அந்த சாராயம் ஆகமாக்கப்பட்ட நேரம். இப்போ அந்த ஊ குடிக்கக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹ் தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி இறக்குறான், அந்த சாராயம் வந்து ஹராம், யாரையுமே இனிமேல் குடிக்க வேணாம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ்க்கு வஹி வந்த பொழுது அங்கிருந்து ஒரு மனிதர் நேராக அந்த வீட்டுக்குள்ளே வந்து இவ்வளோ விஷயத்தை சொல்கிறாரு. அல்லாஹ் தாலா இந்த சாராயத்தை ஹராமாக்கிட்டான், இனிமேல் யாரும் குடிக்காதீங்க, ரசூலுல்லாஹ்க்கு வஹி வங்கி வஹி வந்துருச்சு, இப்போதான் அந்த வசனத்தை ஓதி காமிச்சாங்க அப்படின்னு சொல்லி அந்த மனிதர் சொல்லும் பொழுது குடித்து கொண்டே மனிதர்கள் எல்லாரும் அப்படியே கையை கீழே இறக்கிட்டாங்க. இப்போ இதை தெரிந்த அனஸ் ரலியல்லாஹு என்ன செஞ்சாங்க, அந்த சாராயம் இருக்கக்கூடிய அந்த பெரிய அண்டாவை எடுத்து எல்லாத்தையும் கீழே ஊற்றி அந்த சாராயம் மேலே மண்ணை போட்டு மூடிட்டாங்க. கையில் அனஸ் ரலியல்லாஹு ஒரு வெள்ளி குவளையில சாராயத்தை மெத்தி ஊற்றக்கூடிய அந்த நிலைமையில நிற்கிறாங்க, அதையும் கீழே விட்டாங்க.
அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தோட இறுதியில சொல்லுவான், நீங்கள் எல்லாரும் அதற்கு தயாராக இருக்கிறீங்களா, அந்த சாராயத்தை விடுறதுக்கு ரெடியா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை கேட்கும் பொழுது அந்த மனிதர்களுக்கு மத்தியில் குழப்பம். என்ன அல்லாஹ் தஆலா இப்படி நம்மளை கேட்குறானே, ஒருவேளை இடைக்கால தடையா இல்லை பெர்மனண்டாக தடை செஞ்சுட்டானா என்ன, அப்படி என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி இதை பற்றி ரசூ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கேட்கும் பொழுது எல்லாரும் அத்தரை பூசிக்கிட்டு ரசூல்லாக்கு இந்த வாடை தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி அத்தரை எல்லாம் பூசிக்கிட்டு என்ன செய்கிறாங்க, ரசூல்லா கிட்ட போய் கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதர்களுக்கு எல்லாத்துக்கும் சாராயம் ஹராம் அப்படின்னு சொல்லி யாருமே இனிமேல் குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் அந்த மனிதர்களுக்கு புரிய வச்சாங்க. ஒரு சாராயத்தோட தொடங்க தொடங்கக்கூடிய அந்த இரவு, அந்த வருடம் ஒரு விபச்சாரத்தோட தொடங்கக்கூடிய அந்த நாள் எப்படி அந்த மனிதனுக்கு அந்த வருடம் முழுவதும் திருப்தியை கொடுக்கும்? இறைவன் எப்படி இதையெல்லாம் விரும்புவான்? சாராயம் எந்த அளவுக்கு இஸ்லாத்தில் ஆகமாக்கப்படலை அப்படின்னு சொன்னால், ஒரு குவளை அளவு, குல்லுகு ஷரீபுகு ஹராம், ஒரு குவளை அளவு நீ குடிச்சு அது போதை வந்தாலும் ஹராம், சொர்க்கத்துக்குள்ள நுழைய முடியாது அப்படின்னு சொல்லி இந்த இஸ்லாம் நமக்கு சொல்லுது. ஆனால் இன்றைய சமூகம் என்ன அப்படி இருக்குதா? இஸ்லாமிய வாலிபர்கள் எப்படியெல்லாம் இந்த நியூ இயர்னால இந்த வருட பிறகு வந்தால் போதும் சாராயத்தை குடிச்சுக்கிட்டு பெண்களோட தனிமையில் தவறான முறையில் இருந்துக்கிட்டு சீட்டாடிக்கிட்டு அவனுக்கு தொந்தரவு, அவனுடைய குடும்பத்துக்கு தொந்தரவு தரக்கூடிய வகையில், மற்ற மனிதர்களுக்கு தொந்தரவு தரக்கூடிய வகையில் இப்படியெல்லாம் இரவை கழிக்கிறதுனால என்ன என்ன பயன்? ஏதாவது ஒரு பிரயோஜனமா? அல்லாஹ் தாலா இதை விரும்புகிறானா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை மார்க்கத்தில் இதை நமக்கு சொல்லி கொடுத்தாங்களா? கடந்த நாலு வருடம் முன்னாடி வரையும் ஒரு கோடி மனிதர்கள் இந்த சாராயத்துக்கு அடிமையாக இருக்கிறாங்க. அதில் நாற்பத்தி ஒன்பது லட்சம் பேர் எழுபத்தி ஐந்து வயதுக்கு கீழே தான். அது மட்டும் இல்லாமல் தொண்ணூறு சதவீத விபத்துகள் இந்த சாராயத்தினால தான் நடக்குது. ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது சாராய கடை கவர்மெண்டால இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதர் வந்து கேட்குறாரு, யா ரசூலல்லாஹ், நான் புவானா என்ற இடத்துல நான் குர்பானி கொடுக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கும் பொழுது அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அந்த மனிதர்கிட்ட, நீ குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த இடத்துல மாற்று மதத்தினருடைய பண்டிகை ஏதாவது நடக்குதா? அந்த மனிதர் சொன்னார், இல்லை யா ரசூலல்லாஹ். திருப்பி கேட்டாங்க ரசூல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீ குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த இடத்துல மாற்று மதத்தினருடைய சிலைகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த மனிதர் சொன்னார், இல்லை யா ரசூலல்லாஹ். அப்ப நீ அந்த இடத்துல நீ தாராளமாக போய் குர்பானி கொடு அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதருக்கு அனுமதி கொடுத்தாங்க. இதிலிருந்து நம்ம தெரியக்கூடிய விஷயம் என்ன? மாற்று மதத்தினருக்கு நாம் செய்யக்கூடிய செயல்கள் எதுவுமே ஒப்பாகக்கூடாது.
அந்த இடம் முதல் கொண்டு ஒப்பாகக்கூடாது, எதுவுமே மார்க்கத்துக்குள்ள வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப உறுதியோடு இருந்தாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் இறைவன் இனி நாம் செல்லக்கூடிய காலங்களை நேரங்களையும் மக்களுக்கு பிரயோஜனமாகவும் நமக்கு பிரயோஜனமாகவும் அதிகமாக அமல் செய்து கழிக்கக்கூடிய பாக்கியத்தை இறைவன் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.